ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரை இவர் எப்படிரா டேய் என்னதான் இருந்தாலும் இவனை பெரிய ராஜா அப்படின்னு தூக்கி வச்சாலும் எப்படிரா தேர்ந்தெடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரிதான் ஒவ்வொரு நாளும் அவரோட செயல்பாடுகள் இருக்கு. போரோட உச்சத்துல அவர் அடிக்காத கேலிக்கூத்துகளே கிடையாது. இப்ப அவரோட பதவியே இருக்குமா என்னன்னு தெரியல. போர் முடிஞ்சு போச்சு. அவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அண்ணன் அமெரிக்காவும் ரஷ்யாவும் சேர்ந்து என்னைக்கு கையெழுத்து போடலான்னு நினைக்கிறார்களோ அவர்களுக்குள்ள உள்ள டீலிங்லாம் முடிஞ்சோடனே கையெழுத்த போட்டுருவார்கள். இப்ப எதுக்காக வெயிட்டிங் இல்லை, அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய டீலிங் தான். குடுக்கல் வாங்கல், கைதிகள் பரிமாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முடிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா கையெழுத்து போட்டுருவார்கள். யாரு கண்டா ட்ரம்ப்புக்கும் புட்டின் அவர்களுக்கும் ரகசிய பேச்சுவார்த்தையில நான் கூட கொஞ்சம் நிலத்தை எடுத்துக்கிறேன், ரொம்ப எஃபர்ட் போட்டுட்டேன் அப்படின்னு கூட இருந்திருக்கலாம். அதுக்காக கூட நாட்கள் ஓடிக்கிட்டு இருக்கலாம். இப்படி மிகப்பெரிய மாற்றத்தோட களம் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கியால ஆளவே முடியாது. இம்மீடியட் தேர்தல் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் ஒத்த காலில் நிக்கிறாரு. இந்த நேரத்துல ட்ரம்ப் வந்து செலவு பண்ண காசை ஒரு 50 பில்லியனை கூட்டிட்டாரு. 350 பில்லியன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இப்ப ஏற்கனவே 500 கேட்டுக்கிட்டு இருந்தாரு. எதுக்கு 200க்கு 500 கேட்டாரு. அப்புறம் கூட்டி கழிச்சு பார்த்தா 300 தொற்று மாட்டுக்கு அப்படின்னு 500 கேட்டாரு. இப்ப 350க்கு 500 கேட்கக்கூடும். இன்னொரு ஒரு 50 சேர்த்துட்டாரு அப்படின்னா 1000 பில்லியன் அப்படின்ட்டு போயிடுவாரு. நிலைமை இவ்வளவு தீவிரமா போகுது. அப்படி போகும்போது ட்ரம்ப் அவர்கள் சொல்லிவிட்டாரு, ஒரு காமெடியனு ஒரு சர்வாதிகாரின்ட்டு போயிட்டே இருக்காரு. இந்த பய பண்ற கேலி கூத்துக்கு அமெரிக்கா 350 பில்லியனை கொட்டி இருக்கு. இப்ப யுத்தத்தை நிறுத்துறானா நிறுத்த மாட்டேங்கிறான். யுத்தம் நடக்கிறனால எனக்கு என்ன பிரச்சனை, அவங்க ஊருக்காரங்க தான் சாகுறாங்க. எந்த புரிதலும் இல்லாம ஒரு காமெடியன் சர்வாதிகாரியா உட்கார்ந்து நாட்டை ஆள்றதுதான் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம். இவனுக்கு சப்போர்ட்டுக்கு வேற பக்கத்துல இருந்து வந்துக்கிறாங்க அப்படின்னு ஐரோப்பாயும் சேர்த்து கிழிச்சு விட்டாரு. இதுக்கு ஜெலன்ஸ்கி ரியாக்ட் பண்ணணும். எப்படி பண்றாரு அப்படிங்கிறதான். என்ன பண்ணிட்டாரு, ட்ரம்ப்போட சோசியல் பிளாட்ஃபார்ம் ட்ரூத்தை பேன் பண்ணி விட்டார். இது என்னடா இது லூசுத்தனமா இருக்கு, ஒரு அதிபர் செய்யலாமா அப்படின்னு கேட்டா பார்த்தோம் அப்படின்னா ஓகே பதிலடி கொடுக்குறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா இது பதிலடி மாதிரியே தெரியல சத்தியமா. என்ன அப்படின்னா, இந்த லவ்வர்ஸ் சண்டை போட்டுக்கிட்டு வாட்ஸ்அப்பை பிளாக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் விடிஞ்ச உடனே அன்பிளாக் பண்ணுவார்கள். ஏன் பிளாக் பண்ண அப்படின்னு சண்டை வரும். அதுக்கப்புறம் திருப்பி சாயந்தரம் போகும்போது இல்லை நான் வாட்ஸ்அப்பே அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன் அப்படின்னு அந்த சண்டை முடிவுக்கும் வரும். இந்த மாதிரி நடந்துக்கிறாரு. இந்த பிளாட்ஃபார்மை உக்ரைன் முழுக்க பேன் பண்ணிட்டார்கள். இதை எதுக்கு யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னு. எவன் அங்கே பார்க்குறான், குண்டு வருதா குண்டு வரலையான்னு அவன் உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருப்பான் உக்ரைனுக்குள்ள. இந்த பிளாட்ஃபார்மை பார்த்து ட்ரம்ப்போட இந்த பதிவை பார்த்து அதை ஆட்டோமேட்டிக்காக ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு தான் இருக்கும். அதையும் சேர்த்து பேன் பண்ண பார்ப்போம். சரி, பதிலுக்கு இப்போ பேன் பண்ணிட்டாரு, இவர்கிட்ட சாவி இருக்கு, நான் பூட்டை திறந்துட்டேன் அப்படின்னு கெத்து காட்டிட்டாருன்னு வச்சுக்குவோமே. சரி, அடுத்த கட்டமாக அவனுங்க ஸ்டார்லிங்க் ஆஃப் பண்ணி விட்டா என்ன பண்றது?
அது போக ட்ரம்ப்போட சோசியல் மீடியா அப்படிங்கிற ட்ரூத்தை பொறுத்தவரை உலகம் முழுக்கெல்லாம் செல்வாக்கு கிடையாது. ட்ரம்ப்புக்காக அமெரிக்கால யூஸ் பண்றார்கள். அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ட்விட்டர்ல போட்டு தான் உலகம் முழுக்க ட்ரெண்ட் ஆக்கிறார்கள். ஆட்டோமேட்டிக்கா ட்விட்டர்ல உக்ரைன் முழுக்க ட்ரெண்டிங்ல தான் இருக்க போகுது. எது சர்வாதிகாரி காமெடியன் அப்படின்னு அவர் சொல்லாட்டியும் ஊர் உலகத்துக்கு தெரியாது பாரு, ரகசியத்தை கண்டுபிடிச்சு சொல்லிவிட்டாரு. இதை தடை பண்றாரு மனுஷன். இவ்வளவுதான் இவருக்கு உண்டான அறிவு அப்படிங்கிற மாதிரி போச்சு. ஆனா அமெரிக்கா விட போறது கிடையாது. அமெரிக்கா அடுத்தடுத்த சில விஷயங்களை கிளப்பி விட ஆரம்பிச்சிருக்கார்கள். அதாவது அமெரிக்க பத்திரிகையாளர் ஒருத்தர் செத்ததுக்கு இவன் தான் காரணம், ஜெலன்ஸ்கி தான் காரணம், கொலையாளி அப்படின்னு ஒரு முத்திரைய எலான் மஸ்கு குத்திட்டாரு. குத்துன 3 மணி நேரத்திலேயே பெரிய அளவு ரஷ்யா தாக்குதல், ரஷ்யாவோட யுத்த தாக்குதல்ல உக்ரைனிய குழந்தைகள்லாம் செத்து இருக்கும்போது இவர் பொண்டாட்டியும் அட்டப்படத்துக்கு போஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தார்கள்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த ஃபுட்டேஜஸ் அந்த கவர் ஸ்டோரியோட ஃப்ரண்ட் பேஜையும் போட்டு விட்டார். இப்ப தெளிவா 2 ஆங்கிள் நடத்துறார்கள். ஒன்னு, கிரவுண்ட் லெவல்ல ஜெலன்ஸ்கியோட செல்வாக்கு அப்படிங்கிறது கிரியேட் பண்ணவரே இவனுங்க தானே, கிரியேட் பண்ண முதலாளியே அதை அழிக்கணும்னு முடிவு பண்ணி அழிக்கிறதுக்கு இறங்கிட்டார்கள். ரெண்டாவது கட்டமா ஜெலன்ஸ்கியை தூக்கிட்டு போக முடிவு பண்ணிட்டார்கள். எனக்கு தெரிஞ்சு எவ்வளவோ நாட்டு அதிபர்களை ஒழிச்சு கட்டி கடைசியில தூக்கிட்டு போய் தூக்குல போட்ட மாதிரி ஜெலன்ஸ்கியையும் கொண்டு போறதுக்கு தயாராகிட்டார்கள். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு அமெரிக்க பத்திரிகையாளர் இறந்ததுக்கு ஜெலன்ஸ்கி காரணம், ஜெலன்ஸ்கி ஒரு கொலையாளி அப்படின்ட்டார்கள். அடுத்து அங்கங்க அப்பப்ப நடந்தது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு மனிதகுல எதிரி ஜெலன்ஸ்கி தான் நவீன காலத்து சர்வாதிகாரி அப்படின்னு சொல்லி பிராண்ட் பண்ணி டக்குன்னு தூக்கிட்டு போயிடுவார்கள். ஏன்னா அதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பை இன்னமும் ஜாஸ்திப்படுத்துற மாதிரி தான் ட்ரம்ப்போட சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மை பிளாக் பண்ணி வச்சிருக்காரு. இதுவே அவர் ஆதரவாளர்கள் மத்தியில கொந்தளிப்பு ஏற்படும். இவரே விட்டு கொடுப்போம் அப்படின்னாலும் கூட உள்ள பயலுக விட்டு கொடுக்க மாட்டாங்க. கூட உள்ள பயலுக பூரா ட்ரம்ப் ஒரு அடி அடிப்போம் அப்படின்னா, இல்ல உங்களுக்காக ஒரு அடியும் எனக்காக 2 அடியும் அடிச்சு மொத்தம் 3 அடி அடிச்சுட்டு வந்திருக்கேன் தலைவா அப்படின்னு ரிப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் தான் சுத்தி இருக்காங்க. ஆனா தலைவன் இது எதுவுமே தெரியாம அதை பிளாக் பண்ணா இங்க பெருசா மாறிடும் அப்படிங்கிற மாதிரி செஞ்சிருக்காரு. அநேகமா அமெரிக்காவும் ரஷ்யாவும் இன்னொரு ஒரு இடைக்கால அதிபரை உட்கார வச்சு கையெழுத்து போட்டுரும்னு நினைக்கிறேன். ஜெலன்ஸ்கியா அமெரிக்காவே கைது செஞ்சு அமெரிக்க சிறைகள்ல கொண்டு போய் அடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. காரணம், நாங்க கொடுத்த 350 பில்லியனை இவன் தொலைச்சு விட்டான், திருடி விட்டான் அப்படின்னு சொல்லியும் அமெரிக்கர்கள் இறந்ததுக்கு இவன் தான் காரணம்னு ஜெலன்ஸ்கியை கைது பண்ணி கூட்டிட்டு போக தான் அதிக வாய்ப்பு இருக்கு. நன்றி, வணக்கம்.